நான் தற்சமயம் செல்லப்பிராணிகளினுடைய டாக்டராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டு சிட்டிக்குள்ளே என்ன ஆச்சுனாக்கா, மனுஷனுடைய டென்ஷனை குறைக்கிறதுக்கு ஒரு நல்ல அவுட்லெட் என்னன்னாக்கா, நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு அனிமல் வளர்க்கணும், ஒரு பெட்டை வளர்க்கணும், செல்ல பிராணியை ஒன்று வளர்க்கணும். ஸோ எவ்வளோ சங்கடம் இருந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளே வந்த உடனே அந்த பெட்டு நம்ம கூட உட்காந்துட்டு விளையாடிட்டு அவன் காட்டுற அன்பில் இருக்கிற எல்லா டென்ஷனும் மறைஞ்சிடும். அதே மாதிரி குழந்தைங்க வீட்டில் இருந்தாச்சுனாக்கா அவங்களுக்கு இன்னொரு ஃப்ரெண்டை தேடிட்டு அவன் போயிட்டு நிற்க வேண்டிய தேவை கிடையாது. இவன் எப்போ வருவான்னுட்டு அந்த பெட்டு வந்து செல்லப்பிராணி காத்துட்டு இருக்கும். இந்த குழந்தை எப்போ ஸ்கூலுக்கு போச்சு, இந்த குழந்தை எத்தனை மணிக்கு வரும்ன்றதெல்லாம் அவன் மைண்டில் தெரிஞ்சிருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் லேட்டானா கூட சரி, இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு ஏன் வரல அப்படின்ற லெவலுக்கு அவங்க தேடிட்டு இருப்பாங்க. வந்த உடனே அந்த களைப்பெல்லாம் போயிடும். அவங்க ரெண்டு பேரும் பூந்து விளையாடி அந்த பண்ணுற அட்டகாசத்தை நம்ம விவரிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சுச்சுவேஷனை ஒரு பெட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கும். இது வந்து குழந்தைங்க மாத்திரம் இல்லை, பெரியவங்களுக்கும் அந்த ஆஃபீஸில் இருக்கிற டென்ஷனு, சொசைட்டியில் என்னென்ன டென்ஷன் இருந்தாலும் சரி, அதை மொத்தத்தையும் பெட்டு மேனேஜ்மெண்ட்டில் உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். பெட்டு வந்து நம்ம எது வளர்க்கணுன்றதை பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். பெட்டு வந்து டாக் வளர்க்கலாம், கேட்டு வளர்க்கலாம், ரேபிட் வளர்க்கலாம். இப்போ ரீசெண்டாக வந்து ஆமை கூட வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, மீன் வளர்க்கலாம். இந்த மாதிரி எது வளர்த்தாலும் சரி, எப்படி செலக்ட் பண்ணுன்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு வீட்டில் வந்து பொம்பளை குழந்தைங்க இருக்குது, வீட்டில் வந்து ஒரு மிடில் ஏஜ் லேடி இருக்காங்க அப்படின்ற ஒரு நிலை இருந்தாச்சுனாக்கா, பெட்டு வந்து டாக் எடுக்கிறது இருந்தாச்சுன்னா ஆண் குட்டியை எடுக்கக்கூடாது. ஏன்னாக்கா இவங்க பாடியில் வர்ற ஹார்மோனல் ஸ்மெல்லை எடுத்துகிட்டு மேல் டாக் வந்து ஒரு பிஹேவியர் மாறும். அது ஒவ்வொரு நேரத்தில் சங்கடமாகவும் போகும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே ஒருத்தர் யாருன்னா ஒருத்தர் பீரியடில் இருக்கிறவங்க ஒரு லேடி வர்றாங்க, அதே வந்து ஒரு மேல் டாக் இருந்தாச்சுனாக்கா ரொம்ப எம்பாரஸ்மெண்ட்டெல்லாம் நம்ம அனுபவிக்க வேண்டி வரும். அது அதனால் முடிஞ்ச அளவுக்கு பெட் மேனேஜ்மெண்ட்டு மிடில் ஏஜ் லெவலில் இருக்கிறவங்க வந்து ஃபீமேல் வைக்கிறது நல்லதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி குழந்தைங்க இருந்துச்சுனாக்கா டாய் பிரீட்ஸ், சின்ன குட்டியாக இருக்கிற நாய்ங்களை வந்து வாங்கி கொடுத்தாச்சுனாக்கா அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்யோன்யமாக பழகுவாங்க. ரெண்டு பேருக்குள்ளே வந்து எக்ஸ்சேஞ்ச் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், அந்த பெட்டும் சந்தோஷமாக இருக்கும். அதனால் டாகு செலக்ட் பண்ணுறது இல்லைன்னா கேட்டு செலக்ட் பண்ணுறது நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக யோசனை பண்ணி ஒரு டாக்டர்னுடைய அட்வைஸோ இல்லை ஒரு இந்த லைன்லேயே இருக்கிறவங்க யாராவது ஒருத்தருடைய அட்வைஸை கேட்டு நம்ம எடுக்கிறது நல்லதாக இருக்கும். அதே மாதிரி எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ், கிளி, பச்சைக்கிளி, காட்டு மைனா, இந்த மாதிரி இதெல்லாம் கூட வந்து வளர்க்குறாங்க. ஒன்றே ஒன்று, அவங்களுடைய ஃபுட் ஹேபிட்ஸை கொஞ்சம் நாம் புரிஞ்சிட்டு பண்ணால் நல்லது. மார்க்கெட்டில் கிடைக்கிற கமர்ஷியல் ஃபுட்டு வாங்கி அவங்களுக்கு கொடுத்து அவங்க சிஸ்டத்தை கெடுக்கக்கூடாது. அதே மாதிரி பேர்ட்ஸுக்கு குளிப்பாட்டுறது அந்த பழக்கத்தெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறது சரியில்லை. ஏன்னா அந்த பேர்டு வந்து அவனை காப்பாற்றிக்கிறதுக்கு அவனுடைய ஃபெதர் எப்படி வச்சுக்கணுன்றது அதுக்கு தானாகவே இன்பார்ன் கேரக்டர். அது நாம் வந்து அதை குளிப்பாட்டணுன்றது பண்ணியாச்சுனாக்கா காம்ப்ளிகேஷன் தான் ஜாஸ்தியாகும். அதே மாதிரி பெட் அனிமலில் வந்து குளிப்பாட்டணுன்ற ஒரு நிலை வந்தாச்சுனாக்கா முடிஞ்ச அளவுக்கு ஷாம்பு சோப்பு முடிஞ்சதெல்லாம் போடக்கூடாது. கெமிக்கலை பாடியில் எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து பாடியினுடைய கோட்டு கெட்டு போகும், முடியினுடைய க்ரோத்து ஸ்பாயில் ஆகிடும், பாடியில் ஸ்மெல்லு ஜாஸ்தி வரும். நான் நார்மலாக வந்து என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னாக்கா, சாதம் வடித்த கஞ்சி இருக்குது இல்லையா, அந்த தண்ணியை வந்து மேலே போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சிட்டு தண்ணி ஊற்றி அலசி எடுத்துட்டாங்கன்னாக்கா அந்த கோட்டும் நல்லாயிருக்கும், பாடியில் ஸ்மெல்லு வராது, முடியும் நல்லபடியாக வரும். இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த பெட்டை நாம் வந்து வளர்க்கணுன்றதை செலக்ட் பண்ணுறதுல நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போல்லாம் நம்ம ஃப்ளாட்டில் வர ஆரம்பிச்சிட்டோம். ஃப்ளாட்டில் வந்து ஹெவி ப்ரீடு, உயரமாக இருக்கிற பப்பீஸு வைக்கிறது பிரச்சனை தான் வரும். அது அவங்கள எடுத்துகிட்டு போகிறது, வெளியில் எக்ஸசைஸ் கொடுக்கறது, டாய்லெட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது, இதெல்லாம் வந்து காம்ப்ளிகேஷன் ஜாஸ்தி வரும். அதனால் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு ஹெவி ப்ரீடு எடுக்கிறதுக்கு நம்ம ஒரு சாய்ஸு கொடுக்கவே கூடாது. டாய் ப்ரீட்ஸ் இருந்தால் பெட்டராக இருக்கும். அதோடு இல்லாமல் அந்த இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல்லாருக்கும் நம்ம வந்து பதில் சொல்லணுன்ற ஒரு தேவையும் இருக்காது. ஹெவி ப்ரீடு வச்சுங்க, பெரிய சைஸு டாக் வச்சுங்கன்னாக்கா பயப்படுவாங்க.
அந்த பயத்தை நம்ம போக்குறதுக்கு நமக்கு தேவையில்லாத பிரச்சனைலாம் வரும். அது வெளியில் வர்றதுக்கே குழந்தைங்க பயப்படும். அந்த மாதிரி நேரத்துலலாம் வந்து இப்போ ஹெவி ப்ரீட்ஸு நம்ம செலக்ட் பண்ணுறது தப்பு. அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எப்பவுமே எடுக்கணும்னா விவரம் தெரிஞ்சவங்க, இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு வெட்டரி டாக்டர் கையில், ஒரு பெட்டு ப்ராக்டிஷனர் கையில் போயிட்டு அவங்க அட்வைஸை கேட்டுட்டு அது தகுந்த மாதிரி ஒரு ப்ரீடு வாங்கிக்கிறது பெட்டர். அதோடு இல்லாமல் அந்த முடி நிறைய இருக்கிற குட்டியை வாங்கணுமா, முடி குறைவாக இருக்கிற குட்டியை வாங்கணுமான்றது ஒரு இம்பார்ட்டண்ட் சஜஷன். அது நமக்கு டைம் இருக்குது, நம்ம அது கூட உட்காந்து நாம் பராமரிக்க முடியுன்ற ஒரு நிலை இருந்தாச்சுனாக்கா முடி இருக்கிற டாக் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா இப்போ ஜெர்மன் ஷெப்பர்ட் மாதிரி, இதில் வந்து பூடல் மாதிரி, பொமரேனியன் மாதிரி எல்லாம் டாக் எடுத்தாச்சுனாக்கா அனாவசியமாக பிரச்சனை வரும். நீங்கள் வந்து ஒரு பாக்ஸர் ஹவுண்டு மாதிரி எதனா எடுத்தீங்கன்னா, ராஜபாளையம், கன்னி, இது மாதிரிலாம் வந்து ஷார்ட் கோட் இருக்கும், முடியல உங்களுக்கு ஜாஸ்தி ப்ராப்ளம் வராது. அது மேனேஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து பெட்டு செலக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்கள் என்வாரன்மெண்ட் எப்படி இருக்குது, எந்த அட்மாஸ்பியரில் நீங்கள் வாழ்கிறீங்க, மற்றவங்களுக்கு எப்படி நாம் தொந்தரவு இல்லாமல் அந்த பெட்டை மேனேஜ் பண்ணோம் அப்படின்றத புரிஞ்சுட்டு தகுந்த மாதிரி பெட்டை செலக்ட் பண்ணுங்கள். இன்னொன்று வந்து நம்ம கொஞ்சம் இந்த சிம்பிள் ஃபிசிக்ஸ் நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். பிளாக்காக கோட் இருக்கிற அனிமல் வந்து ஹீட்டு வந்து டிசிபேட் ஆகாது. அதனால் பாடிக்குள்ளே டெம்பரேச்சர் அப்படியே ப்ரிசர்வ் ஆகும். பப்பிங்கெல்லாம் எடுத்தாச்சுனாக்கா நிறைய ஏர் இருக்கிற இடமா, ஃபேன் இருக்கிற இடமா, ஏசி இருக்கிற இடமா நீங்கள் போட்டிங்கன்னாக்கா பப்பி கொஞ்சம் நல்லபடியாக மேனேஜ் பண்ண முடியும். ஷார்ட் கோட்டாக இருக்கிற பப்பிங்க பார்த்தீங்கன்னு வைங்க, ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கிறது. எப்பவுமே சரி, அடைஞ்ச இடத்துலையோ காற்று இல்லாத இடத்துலையோ பப்பியோ பெட்டையோ வச்சு வளர்க்குறது அட்வைசபிளே கிடையாது. அது நல்ல காத்தோட்டமாக இருக்கணும். அவங்க வந்து வெளியில் போயிட்டு வர்றதுக்கு மாதிரி இருக்கணும். மக்கள் வந்து அவனுடைய கான்டாக்டில் வந்துட்டு பிரச்சனை உண்டாகாத மாதிரி நம்ம பெட்டை மேனேஜ் பண்ணணும். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு ஜெர்மன் ஷெப்பர்டு, பொமரேனியன் இந்த மாதிரி ப்ரீடை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஏன்னாக்கா மேனேஜ் பண்ணுறதுக்கும் நமக்கு அந்த அளவுக்கு அவங்க கையில் வந்து டைம் செலவு பண்ணிவிட்டு பாடியை க்ரூம் பண்ணி முடியெல்லாம் எடுத்து அவனை சுத்தமாக வைக்கிறதுக்கு அவ்வளோ டைம் நம்ம கையில் இருக்கான்றதை புரிஞ்சுட்டு அந்த ப்ரீடு கையில் நம்ம லேண்ட் ஆகணும். இல்லைன்னா ஷார்ட் கோட்டே பெட்டர். நம்ம ஊர் குட்டிங்கன்னு சொல்கிறோம் பாருங்கள், கன்னி, ராஜபாளையம், சிப்பிப்பாறை, இந்த மாதிரி நம்ம South Indian dogs, Indian dogs எல்லாம் வந்து நமக்கு நிறைய பிரச்சனை இருக்காது. இம்போர்ட்டட் டாக்ஸு இந்த மாதிரி இருந்ததுனா தான் வந்து உங்களுக்கு கோட்டு ப்ராப்ளம் ஜாஸ்தி வரும். நம்ம நாட்டு குட்டிகளுக்கெல்லாம் அந்த ப்ராப்ளம் ஜாஸ்தி வராது. குளிப்பாட்டுறது வந்து அடிக்கடி குளிப்பாட்டுன்றது தேவையே கிடையாது. பாடியில் ஸ்மெல்லு எப்படி இருக்குது, அந்த கோட்டில் வந்து சிக்கு விழுந்துருதா, ஸ்மெல்லு வருதான்னு பார்த்துட்டு தகுந்த மாதிரி தான் குளிப்பாட்டணும். 15 டேஸ் ஒன்ஸும் குளிப்பாட்டலாம், மந்த்லி ஒன்ஸும் குளிப்பாட்டலாம், டெய்லி குளிப்பாட்டணும், 2 நாளைக்கு ஒரு தடவை குளிப்பாட்டணுன்றதெல்லாம் வந்து தேவையில்லாமல் அனாவசியமான வேலை. அது பாடியில் இருக்கிற ஆயில் போயாச்சுன்னா உங்களுக்கு காம்ப்ளிகேஷன் ஜாஸ்தி வரும். அடிக்கடி வெட்டரி டாக்டருக்கெல்லாம் போக வேண்டி வரும். அதனால் அந்த மாதிரி இதை வந்து நீங்கள் கட்டாயம் அவாய்ட் பண்ணி ஆகணும். அந்த பெட்டு ஃபுட்டு பற்றி ஒரு சின்ன ஒரு ஐடியா உங்களுக்கு கொடுக்குறேன். டாகை வந்து வெஜிடேரியனாகவும் வளர்க்கலாம், நான் வெஜிடேரியனாகவும் வளர்க்கலாம். ஒன்றே ஒன்று, பேலன்ஸ்டு ஃபுட்டு தான் இம்பார்ட்டண்ட்டாக நம்ம கவனிக்கணும். கார்போஹைட்ரேட் இருக்கா, ப்ரோட்டீன் இருக்கா, ஃபேட் இருக்கா, மினரல்ஸ் இருக்கா, வைட்டமின்ஸ் இருக்கா அப்படின்னுட்டு இந்த பேலன்ஸ் ஃபுட்டு வர்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணணும். இதுக்காக நம்ம கமர்ஷியல் ஃபுட்டுக்கு போகணுன்றது தேவை கிடையாது. வீட்டிலேயே காலையில் பால் கொடுக்கலாம், இட்லி கொடுக்கலாம், தோசை கொடுக்கலாம், சத்து மாவு கஞ்சி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் கொடுத்தாச்சுனாக்கா ப்ராப்ளம் வந்து குறையும் உங்களுக்கு. முடிஞ்ச அளவுக்கு மைதா ப்ராடக்ட்டும் பிஸ்கட்டையும் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்கள். இன்டெஸ்டைன் வந்து ப்ராப்ளம் ஜாஸ்தி கொடுக்கும் மைதாலாம் சாப்பிட ஆரம்பித்தாச்சுன்னா. பிஸ்கட்டை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அனிமல் மேனேஜ்மெண்ட்டில் எந்த இடத்துல நம்ம அனிமலுக்கு ஒரு ஷெல்டர் கொடுக்கணுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நான் சொன்ன மாதிரி காத்தோட்டமாக இருக்கிற இடத்துல இருக்கணும். கீழே வந்து முடிஞ்ச ஒரு பிளாங்க் ஒன்றா போடலாம், மரத்தினால் இருக்கிற ஒரு பிளாங்க்கு. இல்லைன்னா ஒரு கார்பெட் மாதிரியோ நல்ல சுத்தமான ஒரு கோணியோ போட்டாச்சுன்னா அதில் வந்து படுக்கிறதுக்கு அலோ பண்ணணும். அது இன்னொன்று, துணியை வந்து அடிக்கடி அவங்க மாற்றுறதுக்கு விரும்புவாங்க அனிமல்ஸு. அதனால் நாம் வந்து மாற்றி துணி போட்டாச்சுனாக்கா அவங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. அதே மாதிரி அனிமலை வந்து இருக்கிற இடத்துல சுத்தம் பண்ணுறதுக்காக ஃபெனாயில் வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து லைசாலு, கிரிசாலு, இந்த மாதிரி அதர் கோல்டா டெரிவேட்டிவ்ஸு, டெட்டால் அது மாதிரிலாம் போட்டு பண்ணிங்கனாக்கா அவங்களுக்கு அலர்ஜி நிச்சயமாக வரும். அலர்ஜி அலர்ஜி அலர்ஜின்னு எடுத்துகிட்டு போயிட்டு வெட்டரி டாக்டர் கையில் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போக வேண்டி வரும். அதனால் இந்த சின்ன பிரின்சிபல்ஸ் எல்லாம் கொஞ்சம் நீங்கள் பெட்டு நீங்கள் எடுத்தாச்சுனாக்கா இதை கொஞ்சம் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பாடியில் டிக்ஸு வருதா இல்லையான்றதை வந்து நீங்கள் நிச்சயமாக கவனிச்சாகணும்.
ஒரு டிக்கு ஒரு நாளைக்கு 500 மீட்டர்ஸ் வரல நடக்கும்ன்றது ஒரு ரிசர்ச் பேப்பர் இருக்குது. ஆண் உனி வந்து சப்பையாக ப்ரௌனாக இருக்கும். பெண் உனி வந்து கருப்பாக 3 சைஸு 4 சைஸில் இருக்கும். அந்த ஆண் உனி வந்து தேவையான அளவுக்கு ரத்தம் குடிச்சிட்டு அப்படியே இருக்கும். பெண் உனி ரத்தம் குடித்த உடனே கீழே விழுந்து குடித்த ரத்தத்தை டைஜஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு 10 நாள் கழித்து முட்டை போட ஆரம்பிக்கும். முட்டை எவ்வளோ போடணும்னாக்கா 13,000 முட்டை போடும் அட் எ டைம். அந்த 13,000 முட்டையும் 10 நாளில் வந்து ஹேட்ச் அவுட் ஆகிட்டு அது மொத்தமாக அனிமல் பாடியில் இருக்கும். அதனால் எப்போ நாம் வந்து பெட்டை தடவி கொடுத்தாலும் சரி, கை வந்து அந்த டிக்ஸு உனியோ பார்க்குறதுக்கு கைக்கு வந்து நம்ம ட்ரெயின் பண்ணி வச்சுக்கிறது பெட்டர். காதில் ஓரளவுக்கு பார்க்க வேண்டியிருக்கும், கால்லேயும் பார்க்க வேண்டியிருக்கும். இந்த இடத்துல தான் வந்து அந்த டிக்ஸு போயிட்டு ஷெல்டர் ஆகும். அதே நீங்கள் டெய்லி பார்க்குறப்போ அந்த க்ரூம் பண்ணுறப்போ பார்த்துட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த டிக் ப்ராப்ளம் வராது. வீட்டில் வந்து டிக்ஸு இருந்தாச்சுனாக்கா மனுஷங்க காதில் போயிடும், மூக்கில் போயிடும் அப்படின்ற ஒரு பயம் வேண்டாம். ஏன்னா டிக்கு வந்து எப்பவுமே அவுட்டர் இயர் மிடில் இயரில் தான் வாழுமே தவிர இன்டர்னல் இயரில் போயிட்டு அது வாழ முடியாது. அதனால் அந்த பயம் மக்களுக்கு தேவையில்லை. பெட் மேனேஜ்மெண்ட்டு உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் கொடுக்கலான்னு பார்க்குறேன். நாம் நினைக்கிற மாதிரி வந்து ஷாம்பு போட்டு தான் குளிப்பாட்டணும், சோப் போட்டு தான் குளிப்பாட்டணும்னு நம்ம ஒரு முடிவு எடுத்தாச்சுனாக்கா நம்ம நல்லது செய்யணும்னு நினச்சிட்டு டேமேஜ் பண்ணுறது தான் அதிகமாக வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஷாம்பு இப்போ சோப்பு இது போடுறதை அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அவங்களுக்கு பாடி வந்து கோட்டுக்கு ஸ்ப்ரே அடிக்கிறது, மருந்து தெளிக்கிறது, இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. நார்மலாகவே வளங்க, பிரச்சனையே கிடையாது. அவங்களுக்கு தேவையான பாடி செக்ரேஷன் வந்து நேச்சுரலாக வருது. அது அந்த செக்ரேஷன் நாம அடிக்கடி பாத்து கொடுத்து இந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் போட்டு எடுக்கிறதுனால பாடி கோட்டு டோட்டலாக டேமேஜ் ஆகும். அது வேண்டாம். நாம் அதை நேச்சுரல் பாடியை மெயின்டைன் பண்ணலாம். லாங் கோட் இருக்கிறவங்களுக்கு ஷேவ் பண்ணுன்றது நெசசிட்டி கிடையாது. அடிக்கடி வந்து குளிப்பாட்டுறது நெசசிட்டியும் கிடையாது. அது நேச்சர் வந்து எந்தெந்த ப்ரீடை எப்படி காப்பாற்றணுன்னுட்டு அது ஒரு ஃபார்முலா இது வந்து நேச்சரே கொடுத்துருக்கு. அது தகுந்த மாதிரி அவங்க இது பண்ணுவாங்க. அதே மாதிரி பூனைக்கு வந்து குளிப்பாட்டுறது அந்த பழக்கத்தெல்லாம் விட்டுருங்க. பூனை வந்து ஒரு very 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 clean animal. அதனுடைய உடம்பை அதுவே கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு தெரியும். அதனால் நம்ம அதை குளிப்பாட்டணும், டாக்டர்களை எடுத்துகிட்டு போயிட்டு ஷேவ் பண்ணணும், ட்ரிம் பண்ணணும், அந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு அவங்கள இன்சல்ட் பண்ண வேண்டாம். நம்ம வந்து ஹேர் கட்டு பண்ணியாச்சுன்னா ஒவ்வொரு டாகு முடி வர்ற வரையிலும் வெளியிலே வரமாட்டான்.
அவனுக்கு வெக்கமாக இருக்கும். இப்போ இது வந்து சலூன் எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரி முடிஞ்ச வேலையை என்னமோ அவாய்ட் பண்ணுறது பெட்டர். அதே மாதிரி பெட் மேனேஜ்மெண்ட்டில் நம்ம அக்கறையோடு செய்கிறோம்னு நினச்சிட்டு டேமேஜ் தான் நிறைய பண்ணுறோம். இந்த அவங்களுக்கு சாக்ஸு போடுறது, பல்லு துலக்கிறது, காது க்ளீன் பண்ணுறது, அந்த சாலிசிலிக் ஆசிட் க்ரீமெல்லாம் காதுக்குள்ளே போடுறது, இதெல்லாம் டேமேஜ் தான் ஜாஸ்தியாகும். நேச்சுரலாக விட்டுருங்க. அவன் வந்து காதை அடிச்சிட்டு இருக்கான், காதுக்குள்ளே பெயின் இருந்துச்சுனாக்கா பாருங்கள், டாக்டர்களை கூட்டிகிட்டு போய் காட்டுங்க. தேவை இருந்தாச்சுன்னா ஒரு இயர் ட்ராப்ஸ் இதெல்லாம் அவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க, அதை போட்டாலே போதும். நாம் வந்து ஏதோ நல்லது பண்ணுறோன்னுட்டு அவங்களுக்கு ஷர்ட்டு போடுறது, பேஸ்ட்டு போட்டு பல் துலக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நாம் பண்ண வேண்டாம். அதே மாதிரி அவங்க காலுக்கு வந்து நெயில் பாலிஷு இதெல்லாம் போடுறது கூட தப்பு. அது ஏன்னா வந்து அவங்க கடிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த பாலிஷெல்லாம் வந்து உடம்புக்குள்ளே போயாச்சுன்னா is a unwanted பாய்சனை நாம் பாடிக்குள்ளே ஏற்றுற மாதிரி வரும். அதை அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி சிக்கன் எல்லாம் வந்து டாக்ஸுக்கு கொடுக்குறதா இருந்துச்சுன்னா லாங் போன்ஸு கொடுக்கக்கூடாது. லாங் போன்ஸை எப்போவும் கடித்து சாப்பிட்றப்போ இப்போ சிக்கன் போன் வந்து ஷார்ப்பாக வந்து கட் ஆகும். அந்த ஷார்ப்பாக ஆகிறது வந்து தொண்டையில் பியர்ஸ் பண்ணிவிட்டு ஹார்ட் வரலும் போயிட்டு அனிமல் வந்து லைஃபுக்கே ரிஸ்க் ஆகும். என்னுடைய கிளினிக்லேயே கூட நிறைய குட்டிங்க போன் வந்து லங்ஸில் பியர்ஸ் ஆன மாதிரி டாக்ஸ் எல்லாம் கூட எங்கையில் வந்திருக்குது. அதனால் வந்து லாங் போன், சிக்கன் போன் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கோழியினுடைய கால் விரலெல்லாம் இருக்குது பாருங்கள், அதுவும் வந்து it is most dangerous thing to give. அதனால் அதெல்லாம் வந்து கொடுக்கறதுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். இன்னொன்று, போன் வந்து டாகுக்கு போடணுன்னுட்டு யாரோ ஒருத்தர் சொல்லி விட்டாங்க போல இருக்கு, அது எல்லா இடத்துலையும் பழக்கமாகி போச்சு. அது போன் அரைக்கிற மிஷினு கடவுள் டாகு உடம்புல வைக்கலை, அதனால் டாகு வந்து போனு வந்து டைஜஸ்ட் பண்ணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது தப்பு. ஃபுட் ஹேபிட்ஸ் எப்படின்னாக்கா, நம்ம வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிற ஃபுட்டை வந்து கொடுக்கறது சரிப்பட்டு வரவே வராது. நாம் என்ன பண்ணுறோமோ, வீட்டில் செய்கிறோமோ அது வந்து பக்குவமாக எடுத்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒரு நெய் போட்டோ இல்லை வந்து ஏதாவது வெஜிடபிளோ ஏதோ போட்டோ, இது அனிமல் சூப் ஏதாவது ஒன்று போட்டோ கொடுத்தாச்சுனாக்கா அனிமல்ஸ் லவ் it. நம்ம எக்ஸ்பென்சிவாக பண்ணுறோம்னு நினச்சிட்டு மார்க்கெட் ஃபுட்டு கொடுத்து அவங்க சிஸ்டத்தை ஸ்பாயில் பண்ணக்கூடாதுன்னு என்னுடைய அட்வைஸ்.